ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை ஐசுவரியம் வருகிறது. வாங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் நாம் அறிக்கை செய்வோம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். 1 நாளாகமம் 29:12. விசுவாசத்துடன் தேவனுடைய வார்த்தையை கேட்ட உங்களுக்கு தேவன் ஐஸ்வர்யமும் கனமும் தருகிறார். சத்துவமும் வல்லமையும் அவரால் உண்டாகிறது. தேவன் உங்களை மேன்மைப்படுத்துகிறார். விசுவாசிங்கள்.